பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சா ரொம்ப நல்லதா இருக்கும், எல்லாமே நன்மையா தான் அமையும்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது எதனால?
பொதுவாகவே வருடம் முழுவதும் எந்த மாதிரியான தேதி வந்தாலும், எந்த மாதிரியான திதி வந்தாலும், எந்த மாதிரியான நாள் வந்தாலும், எந்த மாதிரியான நட்சத்திரம் வந்தாலும் அதில் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அம்சமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் எந்த நாளில், எந்த தேதியில், எந்த முகூர்த்தத்தில், எந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்க, அது நல்லது நடக்கும் அப்படிங்கிற கணிக்கிறதுக்கு முன்னாடி.
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு நாளும் நம்ம நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பத்தி தான் சார் கேட்க போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சா ரொம்ப நல்லதா இருக்கும், எல்லாமே நன்மையா தான் அமையும்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது எதனாலங்க சார்?
பொதுவாகவே வருடம் முழுவதும் எந்த மாதிரியான தேதி வந்தாலும், எந்த மாதிரியான திதி வந்தாலும், எந்த மாதிரியான நாள் வந்தாலும், எந்த மாதிரியான நட்சத்திரம் வந்தாலும் அதில் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அம்சமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் எந்த நாளில், எந்த தேதியில், எந்த முகூர்த்தத்தில், எந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்க, அது நல்லது நடக்கும் அப்படிங்கிற கணிக்கிறதுக்கு முன்னாடி எந்த நாளாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், எந்த தேதியாக இருந்தாலும், எந்த கிழமையாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வல்லமையை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. பிரம்ம முகூர்த்தம்னா எந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படிங்கிற நம்ம கணக்கு போட்டு வச்சிருக்கிறோம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை காலங்கன்னு பல்வேறு அம்சங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து பிரம்ம முகூர்த்தம்ங்கிற ஒரு ஒன்றரை மணி நேரம் இருந்துகிட்டு இருக்குது. அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக, சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஆறு மணிக்குள்ளாக வரக்கூடிய அந்த இரண்டு மணி நேரங்கள், அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்புக்கு வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், இப்போது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஆரம்பிக்கும் பொழுது செய்யும் பொழுது அதற்கு பலன் கிடைக்குது, அந்த காரியம் நடக்குது, அந்த காரியம் வந்து சக்சஸ் அப்படிங்கிற வெற்றியை தொடுது அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்காக ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு வைங்களேன், இன்டர்வியூக்கு வந்து வர சொல்கிறவங்க, நேர்முக தேர்வுக்கு நம்மளை அழைக்கிறவங்க வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கு வான்னு சொல்ல முடியாது, அது சாத்தியம் இல்லாமல் இருக்கும். அப்போ நான் வந்து நேர்முக தேர்வில் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க அந்த நேர்முக தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு போகிறதா இருந்தால் கூட காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கு அந்த நேர்முக சம்மந்தப்பட்ட நேர்முக தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நினச்சி பார்க்கறது, அசை போடுறது, நேர்முக தேர்வுக்கு தேவையான ஒரு சில பொருட்களை வந்து எடுத்து வைக்கிறது. அந்த நேர்முக தேர்வுக்கு கிளம்பும் போது நீங்கள் என்ன ஒரு சாதாரண உடை போட்டு போவோம் இல்லையா, ஒரு பேண்ட் சட்டை இருந்தால் கூட வேஷ்டி சட்டை இருந்தால் கூட அதை எடுத்து வைக்கிறது. நீங்கள் வந்து பதினோரு மணிக்கு கிளம்பி போகிறீங்க அப்படிங்கிறத விட காலையில் நாலு மணிக்கே அதற்குண்டான அந்த உடைகளை வந்து தயார்படுத்தி வைக்கிறது வந்து நல்லதாக இருந்துட்டு இருக்கும். பீரோவிலிருந்து நீ அன்னைக்கு போடக்கூடிய அன்னைக்கு உடுத்தக்கூடிய உடைகளை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கான ஆரம்பத்தை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரம்மைக்கு தக்க வெற்றி கிடைக்குது, பிரம்மைக்கு தக்க ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ண முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. நீங்கள் பாருங்களேன், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை சொல்லக்கூடிய நான் உட்பட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலையில் பிரம்ம முகூர்த்தம் வரும்பொழுது தான் தூக்கம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கும். சாதாரணமாக வாகன போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விபத்துக்கள் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விபத்துக்கள் நடக்கக்கூடிய நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகல் முழுவதும் இரவு முழுவதும் அப்படிங்கிறத விட அந்த சரியான மணக்க மணிக்கணக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு விபத்துக்கள் நடக்குது அப்படிங்கிறது உலகம் முழுவதும் ஒரு சர்வே எடுக்கிறாங்க. ஆனால் அந்த சர்வேல வந்து நல்லா ஆழமாக கவனிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து அதிகபட்சமான விபத்துக்கள் அதிகாலையில் இருந்துகிட்டு இருக்கும். அதுவும் இந்த மூணு மணிக்கு மேலே ஒரு அஞ்சு மணிக்குள்ள அந்த நேரத்தில் யாராக இருந்தாலும் தூக்கம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு தான் இருக்கும். அந்த தூக்கத்தை வந்து தியாகம் பண்ணி நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் வந்து கையாண்டீங்க அப்படின்னா எவ்வளவு அந்த சிறு தூக்கத்தை தியாகம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய துக்கத்தை வெல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த பிரம்ம முகூர்த்தம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இப்படிப்பட்ட இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இவ்வளவு சிறப்பு வர என்ன காரணங்கிற கேள்வி நீங்கள் கேட்டீங்க இல்லையா? பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்மளை படைத்த பிரம்மனாக இருந்தாலும் சரி, முப்பத்து முக்கோடி தேவர்களாக இருந்தாலும் சரி, ஈரேல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் ஒட்டு மொத்தமாக இந்த மண்ணுலகை பார்க்கக்கூடிய அமைப்பு அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த இரண்டு மணி நேரம் தான். அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த இரண்டு மணி நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களும் இந்த பிரம்மனும் இந்த அதாவது நம்மளுடைய பூமியை வந்து உத்து நோக்கிறாங்க. அந்த பூமியை பார்க்கக்கூடிய பிரம்மன் பூமியை நோக்கக்கூடிய அந்த நேரம் தான், அந்த காலம்தான் பிரம்ம முகூர்த்த காலமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. பிரம்மனே பார்வையிடக்கூடிய, பிரம்மனே நோக்கக்கூடிய, முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து ஒரு காரியத்தை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த அத்தனை சக்திகளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த காரியத்தில் ஓரளவாவது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுறோம். ஆனால் ஆசைப்படுற விஷயங்களுக்கு உண்டான முயற்சி நிறைய பேருக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மை. அந்த முயற்சி நீங்கள் எந்த அளவுக்கு ஆசைப்படுறீங்களோ, ஒரு மடங்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நூறு மடங்கு முயற்சி பண்ணுங்க. அந்த நூறு மடங்கு முயற்சி வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நினைக்காத விஷயமெல்லாம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்குது. இன்னைக்கு நிறைய பேர் வளர்ந்தவங்க, பிரபல்யமானவங்க, வசதி படைச்சவங்க, அதாவது சின்ன சின்ன டிவியில் தொலைக்காட்சிகளை பேட்டி கொடுக்கும்பொழுது கவனித்து பாருங்கள். அந்த பேட்டியை கவனிக்கும் பொழுது நான் இந்த அளவுக்கு வருவேன்னு நினைக்கவே இல்லை. ஏதோ கடனையெல்லாம் அடைச்சி ஒரு சொந்த வீடு, ஒரு அளவான அளவில் ஒரு சொந்த வீடு வாங்கியிருந்தால் போதும்னு நினச்சேன். இன்றைக்கி இவ்வளோ வீடு வாங்கியிருக்கேன், இவ்வளோ பங்களா வாங்கியிருக்கேன், இவ்வளோ சொத்து பத்து சேருது, இத்தனை நாட்டில் பிரபல்யமாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது அத்தனையுமே அவங்க முயற்சி பண்ணி வந்ததில்லை அப்படின்னு நான் சொல்லலை, அவங்களே சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை, ஆனால் எனக்கு கிடைச்சது நடந்ததுன்னு ஒவ்வொருவரும் சொல்கிறாங்க இல்லையா? அவங்க வாழ்க்கையில் வந்து பாருங்கள், அவங்களுக்கே தெரியாமல் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய முயற்சிகள், நிறைய சிந்தனை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வளர்ச்சியோடு வரணும் அப்படின்னு நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கிட்ட ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கல. என்னை வந்து சாதாரணமாக வலைதளத்தில் பார்த்தாலே உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த தளத்துக்கு போகணுங்கிற ஆசை இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை அடைய முடியும் அப்படிங்கிறது. வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அடிமட்டம் அப்படிங்கிறத விட அடிமட்டத்துக்கு அடிமட்டத்தில் ஆரம்பித்த என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி ஓரளவு நல்ல முறையில், உயர்மட்டம்னு சொல்லலை, பெருமையாக சொல்லலை, ஆனால் ஓரளவு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி கிடைக்குது அப்படின்னா அதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு வைக்கும் பொழுது வாடகைக்கு குடியிருக்கிற இடத்துல வந்து நிறைய பேர் கேலியாக, கிண்டலாக, எகத்தாளமாக, ஏளனமாக பார்த்தவங்க தான். அவங்கெல்லாம் ஓரளவு வசதியோடு இருந்துட்டு இருந்தால் கூட என்னை ஏளனமாக பார்த்தவங்க இன்றைக்கி அவங்கள விட நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு அப்படிங்கிறத விட லட்சம் மடங்கு வசதியோட, வாய்ப்புகளோட, பிரபலியத்தோட நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் ஏளனமாக பார்த்தவங்க அதே மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துட வேண்டாம். அதனால் இந்த உலகத்தில் எந்த பார்வை எப்படி இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை தயவு செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஒரு சில முயற்சி எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வளர்ந்து வரணும் அப்படிங்கிறது தான். அதாவது நான் மட்டும்தான் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. என்னை சார்ந்த எல்லோருமே, என்னை சார்ந்த அப்படிங்கிறத விட என்னை பார்க்கிற, நம்பி பார்க்குற, ஒரு அஞ்சு நிமிஷம் வலைதளத்தில் என்னை பார்க்குற நீங்கள் அத்தனை பேருமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வை அடையணுங்கிற எண்ணத்தோடு சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை யாராக இருந்தாலும் கொடுக்கும், கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி.
நிகழ்ச்சியை பார்த்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தை பார்க்கறத விட உங்க நிகழ்ச்சி பார்க்கறதே ஒரு அவங்களுக்குலாம் யோகம் அப்படின்னு தான் சார் சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் சொன்னீங்க. இதை நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. இன்டர்வியூக்கெல்லாம் நீங்க வேலை வாய்ப்புக்காக போகும்பொழுது பிரம்ம முகூர்த்தத்துல இன்டர்வியூ நடக்காது, ஆனா அந்த நேரத்துல அதை சார்ந்த விஷயங்கள் நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுவே யோகமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இது யார் சொல்லியும் கேள்விப்பட்டதில்லை. அதுதான் உங்களோட ஸ்பெஷலே, யதார்த்தமான விஷயங்களை சொல்வீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க.
அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.